குக்கரி சேனல பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்கவே அனைவருக்கும் வணக்கம் கல்லழகர் ஆத்துல இறங்கினா சித்திரை திருவிழா நம்ம வெற்றி தலைவர் மதுரை மண்ணில் இறங்கினா அது அரசியல் திருவிழா கூட்டம் கூட்டின தலைவனாக முடியாதுன்னு சொல்லுவாங்க வெற்றி தலைவரின் போர் படை இங்க கேட்பது சத்தம் கூச்சல் இல்ல இந்த சத்தம் போர் முரசு கொட்டும் சத்தம் கேக்குதா சார் கேக்குதா என்னெல்லாம் அவதூறு பேசுறீங்க தலைவர் கட்சி ஆரம்பி ஆரம்பிச்சப்ப என்ன கேட்டீங்க விஜய்க்கெல்லாம் அரசியல் தெரியுமா அவருக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க உண்மைதான் உங்க அரசியல் அவருக்கு தெரியாது அவருக்கு ஊழல் பண்ண தெரியாது பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களை நம்ப வச்சு ஏமாத்த தெரியாது அது மட்டுமல்ல சொந்த குடும்பத்தை காப்பாத்த மாநில உரிமையை அடமான வைக்கும் சுயநலம் அவருக்கு தெரியாது இந்த மோசமான அரசியல் எங்க தலைவருக்கு சத்தியமா தெரியாது தெரிய வேண்டிய அவசியமும் இல்ல மக்களுக்கு உண்மையா நல்லது பண்ணுங்கிற என்ன இருக்கு அந்த அரசியல் மட்டும்தான் தெரியும் அதை செய்ய போறாரு பார்க்க மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியனை பத்தி படிச்சிருப்பீங்க நாளைக்கு தமிழ்நாட்டை மீட்க போகும் சுந்தர பாண்டியன் இதோ ரொம்ப அடிப்படையான கேள்வி தமிழ்நாட்டை ஏன் மீட்க வேண்டும் இந்த திமுக அரசை ஏன் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் முதல் காரணம் திராவிட கட்சிகளின் தோல்விகள் நான் ரொம்ப கவனமா பேசுறேன் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே சொல்ல வரல ஆனா அவர்களின் தற்போதைய நிலை இதுதான் இங்க ரொம்ப முக்கியமான கேள்வி பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர் குடும்பத்துக்காக எந்த சொத்தியும் பெருசா சேர்த்து வைக்கவே இல்லை இன்னும் சொல்ல போனா அவர் இருக்கும் போது அவருக்கு கடன் தான் இருந்துச்சு ஆனா இப்ப இருக்கிற அமைச்சர்கள் அப்படிதான் இருக்காங்களா மறைந்த நகைச்சுவை நடிகர் விவேக் ஒரு படத்துல டான் மாதிரி வந்துட்டு ஏரியா பிரிப்பாரு சித்தூர் எங்க போயிட்டு இருக்கு அமெரிக்காக்கார விண்வெளிக்கு வீரர்களை அனுப்பி அவங்களை திரும்பி பத்திரமா கொண்டு வர டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்கான் சைனாக்காரன் காரன் சவால் விடுற சவால் மாதிரி டெக்னாலஜி இருக்கான் நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் ஒவ்வொரு கோயில் இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் இந்த பிளவுவாத சக்திகளை தமிழ் மசீதி வேறு விடலாமா இதற்கு திமுக நம்புனா கண்டிப்பா நட்டாத்துல தான் விட்டுட்டு போயிருவாங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் போன வாரம் ஒரு முக்கியமான அமைச்சர் வீட்டில் இடி ரைடு இன்னும் ரெண்டு என்ன ஆகும் தெரியுமா நேத்து கருப்பு பலூன் இன்னைக்கு மோடி வருவது தமிழ்நாட்டுக்கு பெருமை நாளைக்கு பாஜக உடன் கூட்டணி ஆச்சு தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க அதனால இந்த பிளவுவாத சக்திகளை எதிர்க்கணும்னா சமரசம் இல்லாத கொள்கை வேண்டும் அதற்கு தமிழக வெற்றி கழகம் மட்டுமே மட்டுமே ஒரே நம்பிக்கை என்று கூறிக்கொள்கிறேன் இறுதியா ஒன்னே ஒன்னு மட்டும் சொல்லிக்கிறேன் நம்ம தளபதி அவர்கள் பண்ணது மிகப்பெரிய தியாகம் அவர் நினைச்சிருந்தா இன்னும் பதினஞ்சு இருபது வருஷம் ஈஸியா ரொம்ப பணம் நடிச்சுட்டு பணம் பண்ணியிருக்கலாம் அதெல்லாம் விட்டுட்டு வராருன்னா ஒரே காரணம் தான் அவருக்கு எல்லாம் கொடுத்த அந்த தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறதுக்கு அவதான் நாமெல்லாம் அவருக்கு முன்னாடி நிக்க வேண்டாமா நாமளும் ஒரு தியாகம் பண்ணணும் பெரிய தியாகம் எல்லாம் இல்ல சின்ன தியாகம் தான் நாம பண்ண வேண்டிய தியாகம் ஆயிரம் ரூபாய் தேர்தலுக்கு தேர்தல் சமயத்துல ஓட்டு ஓட்டுக்காக காசு கூட அந்த ரூபாய் வருஷம் ஆட்சிக்கு நீங்க கணக்கு போட்டு பாருங்க ஒரு நாளைக்கு பைசா தான் வரும் தயவு செய்து நம் மக்களுக்காக உங்களுக்காக உங்க பிள்ளைகளுக்காக நம் நாட்டின் எதிர்காலத்திற்காக அந்த ஐம்பது பைசாவை தியாகம் செய்யுங்கள் நிச்சயமாக தலைபவி ஒரு சிறந்த மக்களாட்சியை தருவார் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்